பொங்கல் திருநாளாம் தமிழர் திருநாள் 19வது ஆண்டு விழா காசிபாளையம் இளையநிலா நற்பணி மன்றத்தின் சார்பாக கோபி காசிபாளையத்திலே மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய நண்பர் அவர்கள் காணொளி பதிவு செய்து கொண்டிருக்கிறார்.
இப்பொழுது சிறுமிகளுக்கான ஓட்டம்
இளையநிலா நன்ற கண்மணிகள் விழாவிற்கான விளையாட்டு விழாவிற்கான துவக்கத்தினை அதற்கான ஏற்பாடுகளை இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள்.
துவங்க உள்ளது.
தலைவர் அவர்களும் செயலாளர் அவர்களும் மற்ற பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் தேனீக்கள் போல சுறுசுறுப்பாக அவரவர் பணியினை கடமையாக கண்ணும் கருத்துமாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்பொழுது ஓட்டப்பிள்ளை குழந்தைகள் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஓட்டப்பந்தயத்திலே கலந்து கொள்வதற்காக சிறுமியர்கள் சிறுவர்களும் தயாராக இங்கே இப்போது இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
பெரியவர்களும் தாய்மார்களும் இங்கு வருகை தந்து நமது வீட்டு விளையாட்டு கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் காசிபாளையம் கோபி காசிபாளையம் காசிபாளையம் இளையநிலா நற்பணி மன்றத்தின் சார்பாக 19வது ஆண்டு விழாவாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தனிப்பெரும் விழா தமிழர் திருவிழா.
உங்களது
சாதி சமயம் கடந்த உலகெங்கும் உள்ள பெரும்பான்மையான தமிழர்களால் இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விழா, கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் விழா,
விமர்சனாக இப்பொழுது அருகாமையில் இருக்கும் பெரியவர்களும் தாய்மார்களும்
உணவிற்கு நன்றி செலுத்தும் விழா, தன் வாழ்வாதாரத்துக்கு காரணமாகிய இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விழா.
உங்களது வீட்டு டிவி பெட்டியை அழைத்துவிட்டு இங்கு ஒரு கால் இங்கு வந்து உங்களது குழந்தைகளையும் விளையாட்டு திறனையும் நமது விழாவினையும் சிறப்பிக்குமாறு அன்பு ஓரமாக செல்லவும். இதோ அன்பு குழந்தைகள் என்ன வேகம், அடுத்து அடடடா பயங்கரமாக.
என்ன ஓட்டம்!